செல்லுங்கள், மக்கள் உங்களுக்கு கற்றுத் தருவார்கள். தோழர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் நதீசா சில்வஸ்டர். என்னுடைய ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள உவரி. நான் வந்து பிகாம் வந்து சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் படித்து முடித்தேன். தற்போது அரசு பணிக்காக தயாரித்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய கதை தலைப்பு அறுதலி. அறுதலி இன்று வரை என்னோட வீட்டில் இந்த கதை இன்னும் யாருமே வாசிக்கலை. ஏன்னா கதையோட தலைப்பு காரணம், 21 வயதிலேயே விதவையாக்கப்பட்ட பெண் நான். யாருடைய அனுதாபத்தையும் பெறுவதற்காக அல்ல, இந்த மாதிரியான பெண்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவிப்பதற்காக இந்த தலைப்பை. அந்த கதையில எல்லாருமே சொன்ன மாதிரி என்னோட சக தோழர்கள் எல்லாருமே அவங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை மட்டுமே கதையாக்கி இருக்காங்க. கொண்டாட்டங்களை பகிர்ந்து கொள்வது எளிது, கொண்டாடுவதும் எளிது. ஆனால் வலிகளை தன்னுடைய உணர்வுபூர்வமாக பகிர்ந்து கொள்வது என்பது மிக கொஞ்சம் கடினமான விஷயம் தான் நான் பார்க்குறேன். அதை 21 வயதுல கணவனை இழந்த பெண்ணுக்கு என்ன கொண்டாட்டம் வாழ்க்கையில் இருக்க போகுது? நான் என்ன கொண்டாட்டத்தை பகிர்ந்து கொள்ளணும்? அப்போ சமவெளியில் மக்களுக்கு என்னுடைய வலிகளையே நான் வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த தலைப்பு. அதற்காக தான் இவ்வளோ கடுமையான ஒரு தலைப்பையுமே நான் வந்து வச்சேன். இப்போ என்னோட தலைப்போட பின்புலம். அடுத்தது வந்து கடற்கரை வாழ்வியல் என்பது நம்ம நினைக்கிற மாதிரி கடல்ல பீச்சில் கால் நனைச்சிட்டு விளையாடுறது அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. காலையிலேருந்து இரவு தூங்க போகிறோம் முன்னாடி வரைக்கும் நாங்கள் வந்து அனுபவிக்கிற கஷ்டங்கள் இன்னுமே நிறைய. நீங்கள் எல்லாருமே எங்களை பற்றி பகிர்ந்து கொண்டது, எங்களுடைய கதைகளுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு விமர்சனமாக இருக்கட்டும், நிறைய வாழ்த்துரைகளை தந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. உங்களுடைய நாடகம் மிகச் சிறப்பாக இருந்தது. எங்களுடைய கண்களில் வந்து எங்களால் வந்து எங்களுடைய எமோஷன்ஸை வந்து அடக்கவே முடியல, அந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக இருந்தது. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. உங்களுடைய ஊக்கங்கள் வந்து எங்களுக்கு இன்னுமே இன்னும் நாம எழுதணும் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. அப்புறம் அரசியல் அனாதைகளாக்கப்பட்ட மக்கள் கடற்கரை மக்கள். எங்களுக்கு வந்து அரசியலில் நாங்கள் போகணும் அப்படின்னா அது கண்டிப்பாக எம்மவர்களால் முடியவே முடியாது. அதற்காகவே நாங்கள் வந்து ஏற்றுக்கொண்ட வழி என்னன்னா ஆட்சி பணியில் வந்து அமர்வது. அதற்காகத்தான் ஐஏஎஸ், கலெக்டர், ஆட்சி பணி அப்படிங்கிறத வந்து நாங்கள் வந்து முன்னெடுத்துக்கிட்டே இருக்கோம். எம்மவர்கள் பல துறைகளில் சாதித்து கொண்டிருக்கிறார்கள், இன்னும் சாதிப்பாங்க. இப்போ கலெக்டர் ஆகணுமா? சாதாரணமாக நான் ஒரு விதவை சான்றிதழ் வாங்க போகணும்னா கூட ஒரு விஏஓ, ஒரு ஆர்ஐ, அப்புறமா ஒரு டெபுட்டி தாசில்தார், இத்தனை படிநிலைகளை கடக்க வேண்டி இருக்கிறது. ஏன் நானே அந்த டெபுட்டி தாசில்தார் ஆகக்கூடாது? அதற்காகத்தான் இன்னும் நிறைய மானிய மண்ணெண்ணெய் அந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் நிறைய இருக்கு. எல்லாமே நாங்கள் பெறுவதற்கு இந்த மாதிரியான அரசு பணியாளர்களை கடந்து ஒவ்வொருவருடைய வாசல்லையும் நின்று வெயிட் பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கு. நாங்களே அந்த இடத்துக்கு போயிட்டோம்னா இன்னும் எல்லா மக்களுக்கும், எல்லா எங்களுடைய சக சமய மக்கள் எல்லாருக்குமே வந்து நாங்கள் வந்து உதவி செய்வோம். அதுக்காக மட்டுமே அரசு பணி. எங்களுடைய கதைகளை வந்து வாசிச்சு நல்ல ஒரு அருமையான ஊக்க உரைகளையும் நல்ல ஒரு அருமையான எங்களுக்கு ஒரு விமர்சனங்களையும் இன்னும் எழுதுங்கப்பா, உங்களால் முடியும் அப்படிங்கிறத சொன்னதுக்காக உங்கள் எல்லாருக்குமே நன்றி. இந்த ஒரு வாய்ப்பை தந்த எல்லாருக்கும் நன்றி. இந்த இடத்துல என்னை நிற்க வச்ச என்னுடைய ஆசிரியர், என்னோட ஆசான், என்னோட வழிகாட்டி தோழர் சகேசந்தியா அவர்களுக்கும் நன்றி.